நமசிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனல்ல நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்க, ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்னு இருக்கும். என்னுடைய நானூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலஜி சமான வீடியோக்கள், திருமண பொருத்தம் எப்படி பார்க்கணும், பிரபலங்கள், அரசியல் பிரபலங்களினுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்ற நிறைய வீடியோக்கள் இருக்கு. அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய six three eight one five seven three one eight zero என்ற நம்பருமாக வாட்ஸ்அப் மூலமா நீங்க ஜாதகம் அனுப்பி ஜாதகம், திருமண பொருத்தம் இது போன்ற அனைத்து விஷயங்களுக்கும் தொடர்பு கொள்ளாங்க. நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு ஜாதகத்துல ராசிக்கல் அப்படி சொல்லி அணிகிறாங்கல்ல, அது ராசிக்கு கல்லா லக்னத்திற்கு உண்டான கல்லா? ராசியின் அடிப்படையில் ஒரு ஜாதகத்துல பலன் நிகழுமா, லக்னத்தின் அடிப்படையில் பலன் நிகழுமா என்றால் லக்னத்தின் அடிப்படையில் மட்டுமே பலன் நிகழும். ஆனா ராசிக்கல் தான் சார் சொல்றாங்க. ஆனா ஆக்சுவலா அந்த அடிப்படையில் நாம் கல் அணிவதை தவிர்க்க வேண்டும். லக்னத்தின் அடிப்படையில் மட்டுமே நாம் நவரத்தின கல்லை அணிய வேண்டும். அந்த அடிப்படையில் பார்க்கும் போதுங்க, மேஷம் முதல் மீன லக்னம் வரைக்கும் எது போன்ற நவரத்தின கல்லை தேர்ந்தெடுக்க வேண்டும் அப்படிங்கிறத இதுல பார்க்கிறோம். பொதுவாகவே ஆறு எட்டாம் அதிபதியுடைய கல்லை தவிர்க்க வேண்டும். ஆறாம் அதிபதியினுடைய கல்லோ அல்லது எட்டாம் அதிபதியுடைய நவரத்தின கல்லோ அணியக்கூடாது அப்படிங்கிறத மிக முக்கியமான பாயிண்டா வந்துடணும். அதே போல பாதக மாரகாதிபதியினுடைய கல்லை அணிவதையும் தவிர்க்க வேண்டும். ஒவ்வொரு லக்னத்திற்கும் பாதகாதிபதி என்று சொல்லுவாங்க. மேஷ லக்னத்திற்கு சர லக்னம், அப்ப ரெண்டு ஏழு கூடையவர் மாரகாதிபதி, பதினொன்னு கூடையவர் பாரகா பாதகாதிபதி. அதே போல ரிஷப லக்னத்திற்கு நீங்க பாத்தீங்கன்னா மூணு எட்டு ஸ்திர லக்னம், மூணு எட்டு கூடையவர் வந்து மாரகாதிபதியா வருவாரு, ஒன்பது கூடையவர் வந்து பாதகாதிபதியா வருவாரு, பாக்கியாதிபதியா வருவாரு. அதனால அவர் பாதகாதிபதி வர்றதுனால அவருடைய கல்லை தவிர்ப்பது என்பது சிறந்தது. அப்ப எந்த நிலையிலுமே மாரகாதிபதி பாதகாதிபதியுடைய கல்லை தவிர்க்க வேண்டும், ஆறு எட்டாம் அதிபதியுடைய கல்லை தவிர்க்க வேண்டும். மற்ற லக்னாதிபதியுடைய கல்லை அணிவது நல்லது. ஐந்துக்கும் ஒன்பது கூடிய கல்லை அணிவது நல்லது. அதாவது பூர்வ புண்ணியாதிபதி என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் அதிபதி, பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் அதிபதி. அந்த நிலையில கூட நீங்க என்ன பார்க்கணும், சிற லக்னங்களுக்கு பாதகாதிபதி பாக்கியாதிபதியாக வருவாரு. அப்ப அந்த நிலையில நீங்க பார்க்கும்போது அந்த இடத்துல ஒன்பதாம் அதிபதியுடைய கல்லை நீங்க தவிர்த்தணும். நான் சொல்றது ஸ்திர லக்னங்களுக்கு மட்டும். ஒன்பதாம் அதிபதியே பாக்கியாதிபதியா வருவாரு, பாதகாதிபதி வருவாரு. அப்ப அந்த நிலையில நீங்க என்ன செய்யணும், சரி அவரே பாக்கியாதிபதி வருவாரு அப்படிங்கிற அமைப்புல அந்த கல்லை அணியக்கூடாது. அவர் பாதகாதிபத்தியமும் வைக்கிறதுனால அந்த கல்லை நாம் தவிர்ப்பதே சிறந்தது. மற்ற அமைப்புல நம்ம தாராளமாக கல்லை அணிந்து கொள்ளலாம். இப்ப முதல்ல மேஷ லக்னத்தை பொறுத்த வரைக்கும் மேஷ லக்னத்துக்கு அதிபதி யாருங்க? செவ்வாய். அப்ப செவ்வாயுடைய கல் என்ன? பவளம். இந்த நிலையில லக்னாதிபதியா வராரு, அவரே எட்டாம் அதிபதியா வராரு சார். அப்ப செவ்வாயுடைய கல்லை அணியலாமா? அவர் எட்டாம் வீட்டோடு தொடர்பு கொள்ளும் பட்சத்தில் அந்த கல்லை அணிவதை தவிர்க்க வேண்டும். பவளக்கல் எட்டாம் வீட்டோடு எப்படி சார் பாக்குறது?
எட்டாம் வீட்டிலே அவர் இருக்கார். லக்னாதிபதியாகவுடைய செவ்வாய் லக்னத்தில் இல்லாமல் எட்டாம் வீட்டில் இருக்கின்றார் அல்லது எட்டாம் வீட்டை பார்க்கின்றார். இது போன்ற அமைப்பில் இருக்கும்போது அப்போது நீங்கள் செவ்வாயினுடைய பவளக்கல்லை தவிர்க்க வேண்டும். ஒருவேளை லக்னத்தில் இருக்காரு, ஏழாம் இடத்திலிருந்து லக்னத்தை பார்க்கின்றார், அது போன்ற அமைப்பில் நீங்க தாராளமாக பவளக்கல்லை அணியலாம். அப்ப நீங்க என்ன அமைப்பு பார்க்கணும்? எட்டாம் வீட்டோடு தொடர்பு கொள்ளாத நிலையில் தாராளமாக பவளம் அணியலாம். அதே போல ஐந்து ஒன்பது கூடிய கல்லையும் தாராளமாக அணியலாம். ஐந்து கூடிய சூரியன் மாணிக்கம். ஒருவேளை எட்டாம் வீட்டோடு அவர் தொடர்பு கொண்டுட்டார் அப்படின்னா செவ்வாய் தொடர்பு கொண்டு லக்னாதிபதியாக வந்து எட்டாம் வீட்டோடு தொடர்பு கொண்டிருக்கின்றார். அல்லது இந்த இடத்துல விருச்சிக லக்னத்துக்கு லக்னாதிபதியோட செவ்வாய் ஆறாம் வீட்டோடு தொடர்பு கொள்கின்றார். அந்த மாதிரி அமைப்பு இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்க செவ்வாயினுடைய கல்லை தவிர்க்க வேண்டும். ஏன்னா அவர் ஆறாம் அதிபதியாக செயல்படுவார், இந்த இடத்துல எட்டாம் அதிபதியாக செயல்படுவார். அது போன்ற அமைப்புல இருக்கும்போது கண்டிப்பாக நீங்க தவிர்க்கணும். அப்ப அடுத்த ஆப்ஷன் எதுக்கு போகணும்? ஐந்தாம் அதிபதி என்ற சூரியனுடைய கல்லான மாணிக்கத்தை அணியலாம். ஒன்பது கூடிய பாக்கியாதிபதி என்று சொல்லும் போது இந்த இடத்துல புஷ்பராகம் அணியலாம். அப்ப இந்த ரெண்டு கல்ல அடுத்த ஆப்ஷன் நீங்க தேர்ந்தெடுக்கலாம். அதுக்கு அடுத்தது நாம் பார்க்கிறது ரிஷப லக்னம். ரிஷப லக்னத்தை பொறுத்த வரைக்கும் லக்னாதிபதினு வரக்கூடிய யாரு? சுக்கிர பகவான். துலா லக்னத்துக்கு அவர் தான், ரிஷப லக்னத்துக்கு அவர் தான். ஆனா சுக்கிரனுடைய கல் என்னன்னா வைரக்கல். அவரு ஆறாம் வீட்டோடு தொடர்பு கொள்றாரா அப்படின்னு அது எப்படி சார் பாக்குறது? ஆறுல சுக்கிரன் இருக்காரா அல்லது ஆறாம் வீட்டை பார்க்கின்றாரா, பன்னெண்டுல அமர்ந்து ஆறாம் வீட்டை பார்க்கின்றாரா? இது போன்ற அமைப்புல இருக்கும்போது கண்டிப்பாக நீங்க வைரக்கல்லை தவிர்க்க வேண்டும். அப்ப அடுத்த ஆப்ஷன் நீங்க எதுக்கு போகணும்? புதனுடைய கல்லான மரகத பச்சை அணியலாம். அவர் லக்கணத்துல இருந்தாருன்னா பிரச்சனை இல்லைங்க. லக்னத்துல சுக்கிரன் இருக்காரு, துலா லக்னமா இருக்காரு, லக்னத்திலே சுக்கிரன் இருக்காரு, பிரச்சனை இல்லை. துலா லக்னமா இருக்கு, ஆனா எட்டுல சுக்கிரன் இருக்காரு. இது போன்ற நிலையில நீங்க சுக்கிரனுடைய வைரக்கல்லை அணியக்கூடாது. அப்ப அடுத்த ஆப்ஷன் நீங்க என்ன பண்ணணும்? துலா லக்னமா இருந்தா ஒன்பது கூடிய பாக்கியாதிபதிங்கிற புதனுடைய கல்லை அணியலாம். புதன்னா மரகத பச்சை. அதே மாதிரி ரிஷப லக்னமா இருந்தா ஐந்து கூடியவர் சொல்லக்கூடிய புதனுடைய மரகத பச்சையை நீங்க தாராளமாக அணியலாம். இது போன்ற அமைப்புல இருக்கும்போது நீங்க மரகத பச்சை தேர்ந்தெடுத்துக்கலாம். ஒருவேளை அவர் லக்னத்திலே இருக்காரா, நீங்க தாராளமாக வைரக்கல்லே அணியலாம் அப்படிங்கிற அமைப்பு வந்துருங்க. அதுக்கடுத்து நம்ம பார்க்கும்போது ரிஷப லக்னத்திற்கு பாதகாதிபதி பாக்கியாதிபதியாகவே சனி பகவான் வருவாரு. அதனால நீலக்கல்லை நீங்கள் அணிவதை தவிர்க்க வேண்டும். அதுக்கடுத்து பார்க்கும்போது மிதுன லக்னம். மிதுன லக்னத்திற்கு லக்னாதிபதியாக புதனே வர்றதுனால மரகத பச்சை நீங்கள் தாராளமாக அணியலாம். அப்ப கன்னி லக்னமோ மிதுன லக்னமோ நீங்க எதுல பிறந்தாலும் மரகத பச்சை கல்லை நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். அதே போல இன்னொரு நான் இன்னும் அடிஷனலா வேற கல்லு போனா நீங்க வைரக்கல் போட்டுக்கலாம். வைரக்கல் ஏன்னா உங்களுக்கு ஐந்தாம் அதிபதியாக சுக்கிரன் வர்றதுனால தாராளமாக நீங்க வைரக்கல் அணியலாம். உங்களுக்கு நல்ல பலனை சுக்கிரன் செய்வார். மிதுன லக்னத்தை பொறுத்தவரை கன்னி லக்னத்திற்கு சுக்கிரன் நல்ல பலன்களை செய்வார் என்ற அடிப்படையில் நீங்க தாராளமாக வைரக்கல் அணியலாம். பாதகாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு, அப்ப நீங்க புஷ்பராகம் அணியக்கூடாது. ஒரு ஒரு மிதுன லக்னத்துல இருக்காரு, விருச்சக ராசியில பிறந்திருக்காரு அப்படின்னா நீங்க ராசி கல்லுங்கிற அடிப்படையில நீங்க டக்குன்னு என்ன செஞ்சிடக்கூடாது. அதான் சொல்லுவாங்க விருச்சக ராசி ராசி அதிபதி செவ்வாய் வராரு பவளம் அணிங்கன்னா அது மிக முக்கிய பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்திடும். ஏன்னா லக்னத்தினுடைய அடிப்படையில் மட்டுமே ஜாதக பலன் நிகழும். அப்ப அந்த அமைப்புல விருச்ச மிதுன லக்னத்திற்கு புதனுக்கு எதிரானவர் செவ்வாய். ஆனா நான் ராசிக்கு தானே அணிஞ்சிருக்கேன், அணிந்திருந்தாலும் கூட ராசியின் அடிப்படையில கல் அணியக்கூடாது. லக்னத்தின் அடிப்படையில் மட்டுமே நீங்கள் கல்லை தேர்ந்தெடுக்க வேண்டும்.
அதுக்கடுத்து நீங்க பார்க்கும்போது கடக லக்னம், லக்னாதிபதியாக உங்களுக்கு சந்திரன் வருவாரு. லக்னாதிபதியாக சந்திரன் வரும்போது சந்திரனுக்கு உண்டான கல் என்னன்னா முத்து. அப்ப முத்து நவரத்தின கல்லை நீங்கள் தாராளமாக அணியலாம். அப்ப நீங்க இந்த இடத்துல கடக லக்னம் அடுத்த ஆப்ஷன் நீங்க என்ன தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னா நீங்க பவளமும் அணிந்து கொள்ளலாம். உங்களுக்கு ஐந்து பத்து கூடியவர் ராஜ யோகாதிபதி செவ்வாய், பவளத்தை நீங்கள் தாராளமாக அணியலாம். நீங்கள் அவசியம் நீல கல்லை தவிர்க்க வேண்டும். உங்களுக்கு அட்டமாதிபதி எட்டாம் அதிபதி யாரு? சனி பகவான். கடக லக்னத்திற்கு சனியுடைய கல்லை நீங்கள் அணிவதை தவிர்க்க வேண்டும். பாதக மாரகாதிபதி என்று சொல்லக்கூடிய உங்களுக்கு பாதகாதிபதியா சுக்கிரன் வருவாருங்கிறதுனால நீங்கள் வைரக்கல்லை அணிவதை தவிர்க்க வேண்டும். இது போன்ற விஷயங்களை நீங்க தவிர்த்தணும். அப்ப எந்த கல்லை நீங்க அணிஞ்சா சிறப்பு? நீங்க முத்து அணியலாம், அதே போல மாணிக்கம் அணியலாம். சூரியனுக்கு உண்டான கல்லை உங்களுக்கு தனாதிபதி. இப்ப இது போன்ற கல்லை நீங்க பயன்படுத்திக்கலாம். அதுக்கடுத்து சிம்ம லக்னம். சிம்ம லக்னத்தை பொறுத்த வரைக்கும் லக்னாதிபதியாக சூரியன் வர்றதுனால சூரியனுக்கு உண்டான கல் மாணிக்கம். அந்த கல்லை நீங்க தாராளமாக அணியலாம். உங்களுக்கு அஞ்சாம் அதிபதியாகவும் குரு வருவாரு, எட்டாம் அதிபதியாக குரு வருவாரு. அந்த நிலையில நீங்க புஷ்பராகம் அணியக்கூடாது. ஏன்னா அவர் எட்டாம் ஒரு ஆதிபத்தியம் வகிக்கின்றார். இந்த அடிப்படையில நீங்க புஷ்பராகம் அணிவதை தவிர்க்க வேண்டும். அப்ப நீங்க அணிய வேண்டிய கல் எது? மாணிக்கம் தாராளமாக அணியலாம். அதே போல உங்களுக்கு நாலு ஒன்பது கூடியவர். அப்ப சிறலக்கணத்துக்கு ஒன்பது கூடிய பாதகாதிபதியாக செவ்வாய் வர்றதுனால நீங்கள் பவளக்கல் அணிவதை தவிர்க்க வேண்டும். அப்ப விரையாதிபதியாக உங்களுக்கு யார் வரா அப்படின்னு பார்க்கும்போது சந்திரன் வர்றதுனால முத்து அணிவதை நீங்க தவிர்க்கணும். அப்ப நீங்க மாணிக்கத்தை தாராளமாக அணியலாம். அதுக்கு அடுத்த நிலையில உங்களுக்கு ரெண்டு பதினொன்று கூடிய லாபாதிபதி என்று சொல்லும் போது புதன் உங்களுக்கு நல்லா இருக்காரா அப்படின்னு பாத்துங்க. ஆனா உங்களுக்கு ரெண்டு ஆதிபத்தியமும் சிறப்பான ஆதிபத்தியம் புதன் வைக்கிறதுனால நீங்கள் தாராளமாக மரகத பச்சை அணிந்து கொள்ளலாம் சிம்ம லக்னத்துல பிறந்தவங்க. ஆனா முதல் ஆப்ஷன் எதுனா மாணிக்கம் தான். மாணிக்கத்தை நீங்க அணியலாம். அடுத்த ஆப்ஷன் நீங்க வந்து மரகத பச்சையை நீங்கள் தாராளமாக அணியலாம். அதுக்கடுத்து நம்ம கன்னி லக்னத்துக்கு சொல்லிட்டோம். கன்னி லக்னத்தை பொறுத்த வரைக்கும் லக்னாதிபதியாக புதன் வர்றதுனால மரகத பச்சையை நீங்க தேர்ந்தெடுக்கலாம். ஒன்பது கூடிய பாக்கியாதிபதி சுக்கிரன்கிறதுனால நீங்கள் வைரக்கல்லை அணிந்து கொள்ளலாம். ஏன்னா கன்னி லக்னத்துக்கு ஒன்பது கூடிய பாதக மாரகாதிபதியுடைய கல்லை நீங்க அவசியம் தவிர்க்கணுங்கிற அடிப்படையில கன்னி லக்னத்துல பிறந்தவங்க முத்து அணிவதை தவிர்க்க வேண்டும். ஏன்னா பதினொன்று கூடிய மாரகாதிபதி சந்திரன், அதே மாதிரி ஏழு கூடிய பாதகாதிபதி புதன், இது குரு. அப்ப புஷ்பராகம் அணிவதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். அப்ப மரகத பச்சை நீங்கள் அணியலாம், வைரக்கல் தாராளமாக அணியலாம். யாரு அப்படின்னா கன்னி லக்னத்துல பிறந்தவங்க. நீங்க துலா லக்னத்துல பிறந்திருக்கீங்க அப்படின்னா துலா லக்னத்திற்கு லக்னாதிபதியாக வரக்கூடியவர் யாரு அப்படின்னு பார்க்கும்போது சுக்கிரன். அதே அவர் லக்னத்தோட தொடர்பு கொள்றாரு, எட்டாம் எட்டாம் வீடு தொடர்பு கொள்றாருங்கிறது பார்க்கணுங்க. லக்னத்தோட தொடர்பு கொண்டா நீங்க வைரக்கல் அணியலாம். அப்படி இல்லாத பட்சத்துல நீங்க ஒன்பது கூடிய பாக்கியாதிபதி என்று சொல்ற புதனுடைய மரகத பச்சையை அணியலாம். அந்த விஷயத்தை நீங்க தாராளமாக தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். அதுக்கு அடுத்த நிலையில பார்க்கும்போது விருச்சிக லக்னம். விருச்சிக லக்னத்திற்கு லக்னாதிபதியாக வரக்கூடியவர் செவ்வாய். அதான் நம்ம முன்னாடி சொல்லியிருக்கலாம். செவ்வாயா வரக்கூடியவர் இந்த லக்னத்தோடு தொடர்பு கொண்டா நீங்க பவளம் அணியலாம். அவர் லக்னத்தோடு தொடர்பு கொள்ளாமல் ஆறாம் வீட்டுல இருக்காரு அல்லது ஆறாம் வீட்டை பார்க்கின்றார், அது போன்ற அமைப்புல வரும்போது நீங்க செவ்வாயுடைய கல்லை தவிர்க்க வேண்டும். அப்ப அடுத்த ஆப்ஷன் எதுக்கு சார் போகலாம்? ஐந்து கூடிய குரு ரெண்டு கூடிய குருங்கிறதுனால புஷ்பராகம் நீங்கள் தாராளமாக அணியலாம். ஒன்பது கூடிய பாக்கியாதிபதியாக வந்தாலும் இவரே பாதகாதிபதியாக வர்றதுனால சந்திரனுடைய முத்துக்கல்லை நீங்கள் தவிர்க்க வேண்டும். அதே நேரத்துல பத்து கூடியவர் ஜீவனாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியனுடைய மாணிக்க கல்லை நீங்கள் அணிந்து கொள்ளலாம் விருச்சிக லக்னத்துல பிறந்தவங்க. அப்ப புஷ்பராகம் அணியலாம், மாணிக்கத்தை அணியலாம். அதே நேரத்துல முத்து அணிவதை தவிர்க்க வேண்டும். பாதகாதிபதி அவர்தான், பாக்கியாதிபதி அவர்தான் என்ற அடிப்படையில் நீங்க முத்தை தவிர்த்தணும். அதே மாதிரி லக்னத்தோடு செவ்வாய் தொடர்பு கொண்டால் மட்டுமே நீங்கள் பவளம் அணியலாம். அதுக்கடுத்து பாருங்க தனுசு லக்னம். தனுசு லக்னத்துல பிறந்தவங்களுக்கு லக்னாதிபதியாக குரு பகவான் வராரு, நாலு குடையராக குரு வராரு. அப்ப லக்னாதிபதியுடைய கல்லான புஷ்பராகம் நீங்கள் அணியலாம். அதே போல ஒன்பது கூடிய பாக்கியாதிபதி என்று சொல்ற சூரியனுடைய மாணிக்கத்தை நீங்கள் அணியலாம். உங்களுக்கு பாதகாதிபதி என்ற அமைப்புல நீங்க வந்து மரகத பச்சையை தவிர்க்க வேண்டும். இந்த மாரி நிலையில தான் என்ன ஆடுறாங்க, தனுசு லக்னம் மிதுன ராசி, தனுசு லக்னம் கன்னி ராசி. அப்ப மரகத பச்சையை அணிஞ்சிடுறது. ஆனா அதனால பிரச்சனைகள் வரக்கூடிய தன்மை ஏற்படும். எதனால? லக்னத்தின் அடிப்படையில் மட்டுமே ஜாதகத்துல பலன் நிகழும், ராசியின் அடிப்படையில் இல்ல. ஆனா நீங்க கன்னி ராசி தானே, அதிபதி புதன் தானே, புதனுக்கு மரகத பச்சை அணிந்து கொள்ளலாமா அப்படின்னா பொதுவாகவே தனுசு லக்னத்துல பிறந்தவங்க பச்சை வர்ணங்களை தவிர்ப்பதே சிறந்தது. ஏன்னா உங்களுக்கு பாதகாதிபதியாக அவர் வருவார். அந்த அடிப்படையில் நீங்கள் அதை தவிர்ப்பது, அப்ப மரகத பச்சை கல்லை தவிர்ப்பது என்பது சிறந்தது அப்படிங்கிற அமைப்புல வரும். அதே மாதிரி ஆறு குடைவர் பத்து குடைவர் என்ற ஆறு குடைவர் பதினொன்று குடைவர் என்று சொல்லும் போது சுக்கிரனுடைய வைரக்கல் அணிவதையும் தவிர்க்க வேண்டும் தனுசு லக்னத்துல பிறந்தவங்க. அதுக்கடுத்து பார்க்கும்போது மகர லக்னம். மகர லக்னத்துக்கு அட்டமாதிபதியா சூரியன் வர்றதுனால மாணிக்கத்தை அணிவதை தவிர்க்க வேண்டும். உங்க லக்னத்திற்கு மிகச்சிறந்த யோகர் யாரு? ஐந்துக்கும் பத்து குடைவர் சுக்கிரன். கண்டிப்பாக நீங்க சுக்கிரனுடைய கல்லான இந்த வைரக்கல்லை அணியலாம். அதே போல லக்னாதிபதியாக வரக்கூடிய சனி நல்ல நிலையில இருந்தாரு அப்படின்னா நீலக்கல்லை நீங்க தாராளமாக அணிஞ்சலாம். நல்ல நிலையில இருக்காருன்னா அவர் சுபத்துவமா இருக்கும். சனி கெட்டு போக கூடாது. ஒருவேளை லக்னாதிபதியாக சனி இந்த இடத்துல நீச்சமாயிருக்கார், பாதிக்கப்பட்டிருக்கார், அது போன்ற அமைப்புல நீங்க மேலும் நீலக்கல்லை அணியக்கூடாது. அப்ப அடுத்த ஆப்ஷனா நீங்க ஐந்து குடையவருடைய கல்லை அணியலாம். ஒன்பது குடையவர் என்று சொல்லும் போது இவருடைய கல்லை நீங்க அணியலாம். யாருடைய கல்லு? மரகத பச்சையை நீங்க அணியலாம். ஆனா அவர் ஆறாம் பதிவா வர்றதுனால மரகத பச்சையை விட வெரி பெஸ்ட் எது அப்படின்னா சுக்கிரனுடைய கல்லான வைரக்கல்லை அணியலாம். அதே மாதிரி லக்ன லக்னாதிபதியாக அவருடைய சனியுடைய நீலக்கல் அணியலாம். ஆனா சனி நல்ல நிலையில இருந்தா தாராளமாக நீங்க நீலக்கல்லை அணியலாம். அடுத்ததை பார்க்கும்போது நீங்க வந்து கும்ப லக்னத்துல பிறந்திருக்கீங்க. கும்ப லக்னத்திற்கு அதிபதி யாரு? சனி பகவான். அவர் நல்ல நிலையில இருந்தாருன்னா தாராளமாக நல்ல நிலையில இருந்தாருன்னா அவர் சுபத்துவமா இருந்தாரு. அவர் நீச்சம் இது போன்ற அமைப்பை அடையாம சுபத்துவமா இருந்து பாவத்துவமா அடையாம இருந்தாருன்னா கண்டிப்பாக நீங்க சனியினுடைய கல்லான நீலக்கல்லை அணியலாம். அடுத்த ஆப்ஷன் உங்களுக்கு யாரு அப்படின்னா இந்த இவர் ஐந்து குடையவர் யாரு உங்களுக்கு? புதன். அவர் எட்டு குடையவர் யாரு? அதே புதன் தான். அப்ப எட்டாம் அதிபதியாக புதன் வர்றதுனால பெரும்பாலும் கும்ப லக்னத்திற்கு மரகத பச்சையை தவிர்ப்பதே சிறந்தது.
அதுக்கு அடுத்து பார்க்கும்போது நாலு ஒன்பது கோடி உங்களுக்கு ஒன்பது கோடி பாக்கியாதிபதியாக யார் வருவா? சுக்கிரன் வருவாரு. அப்ப இந்த இது போன்ற அமைப்புல உங்களுக்கு எல்லா ஒண்ணு ஒரு ஆதிபத்தியம் நல்ல ஆதிபத்தியம், ஒரு ஆதிபத்தியம் கெட்ட ஆதிபத்தியம், ஒரு ஆதிபத்தியம் நல்ல ஆதிபத்தியம், ஒரு ஆதிபத்தியம் கெட்ட ஆதிபத்தியம், இந்த மாதிரியே வருது பாருங்க. அப்ப சனியுடைய நீலக்கல்லை நீங்கள் அணிந்து கொள்வது என்பது சிறந்தது. சனியினுடைய நீலக்கல்லை நீங்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். சனி நல்ல நிலையில இருக்கும்போது கண்டிப்பாக நீங்கள் நீலக்கல் அணியலாம். இதே இந்த நிலையில கூட நீங்க பார்க்கலாம். இந்த மாதிரி இந்த மாதிரி ஆப்ஷன்ல நீங்க வரும்போது ஒருவேளை புதன் அஞ்சாம் வீட்டுல இருக்காரு அப்படின்னு வச்சுங்களேன், எட்டாம் வீட்டுல இல்லாம அஞ்சாம் வீட்டுல இருக்காரு, அந்த மாதிரி அமைப்புல நீங்க மரகத பச்சையை தேர்ந்தெடுக்கலாம். அது அதே போல உங்களுக்கு வந்து நாலாம் அதிபதியா வந்தாலும் சுக்கிரன் நாலாம் வீட்டு தொடர்பு கொண்டாலும் கேந்திராபி தோஷம்னு வரும். ஒன்பதாம் வீட்டோட தொடர்பு கொண்டாலும் பாதகாதிபதிங்கிற அமைப்புல வந்துடும். அப்ப நீங்க அடுத்த ஆப்ஷன் நீங்க எடுத்தீங்கன்னா சனியுடைய நீலக்கல்லை நீங்க தேர்ந்தெடுக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்துல நீங்க புதனுடைய கல்லான மரகத பச்சையை தேர்ந்தெடுக்கலாம். அதை கூட நீங்க எப்படி தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னா கும்பலகணத்துல பிறந்தவங்க மரகத பச்சை எப்படி தேர்ந்தெடுக்கலாம், எட்டாம் வீட்டோட தொடர்பு கொள்ளாத நிலையில நீங்க தேர்ந்தெடுத்துடலாம். அவர் அஞ்சாம் வீட்டோட தொடர்பு கொண்டிருக்காரு புதன் அப்படின்னா நீங்க அப்பதான் மரகத பச்சையை தேர்ந்தெடுக்கலாம். அவரு எட்டாம் வீட்டோட தொடர்பு கொள்றாரு, சுக்கிரன் பாதக ஸ்தானத்தோட தொடர்பு கொள்றாரு அப்படிங்கிற அமைப்புல நீங்க மரகத பச்சையோ வைரக்கல்லையோ நீங்க அணிய முடியாது. அப்ப சனியுடைய நீலக்கல்லை மட்டுமே நீங்கள் அணிந்து கொள்ளக்கூடிய அமைப்பானது வரும். மீன லக்னத்தை பொறுத்த வரைக்கும் லக்னாதிபதியாக குரு வர்றதுனால புஷ்பராக நீங்க அணியலாம், பத்து குடையா வர்றதுனால. அடுத்தது ஐந்து குடைவன்னு சொல்லும் போது சந்திரன் முத்துவை நீங்க அணியலாம், முத்து நீங்க அணியலாம். அதே மாதிரி நீங்க புஷ்பராக அணியலாம். இந்த ரெண்டு கல்லையும் நீங்க பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே போல உங்களுக்கு பாதகாதிபதியா புதன் வர்றதுனால அந்த மரகத பச்சையை நீங்க தவிர்க்கணும் அப்படிங்கிற அமைப்பு வந்துருங்க. மாரகாதிபதியா உங்களுக்கு சனி வர்றதுனால நீலக்கல்லையும் நீங்க தவிர்க்கணும். பொதுவாக உபயலக்கணங்களுக்கு பதினொன்று குடையவர் மாரகாதிபதி, ஏழு குடையவர் பாதக மாரகாதிபதி. அந்த அடிப்படையில் நீங்க இந்த மரகத பச்சையையும் இந்த சனியுடைய நீலக்கல்லையும் தவிர்ப்பது சிறந்தது. உங்களுக்கு பெஸ்ட் கல் எதுனா முத்து நீங்க போட்டுக்கலாம். ஆறாம் அதிபதியா சூரியன் வர்றதுனால நீங்க மாணிக்கத்தை அணிய முடியாது. அப்ப இது போன்ற அமைப்பு மட்டும் நீங்க தேர்ந்தெடுக்கும் போது நிச்சயமாக அமைப்பானது நல்ல அமைப்பாக வரும். சார் ராகு கேதுகளுக்கு என்ன சார் அமைப்பு வரும் அப்படின்னா, இப்ப ராகுக்கு வந்து கோமேதகம், கேதுக்கு வந்து வைடூரியம் அப்படின்னு வரும். இதை வந்து நீங்க ஆய்வு செய்யும் போது அதனுடைய தசை நடக்குதா அப்படிங்கிறத நீங்க பார்க்கணும். ராகு கேது கல்லு போடும்போது அதனுடைய தசையை தான் பார்க்கணும். அந்த ராகு கேது எந்த வீட்டுல இருக்காருங்கிற அமைப்பை பார்க்கணும். அந்த வீடு இந்த லக்னத்திற்கு யோகருடைய வீடாக இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். அந்த ராகு கேதுகள் சுபத்துவம் அடைந்திருக்காங்களா பாபத்துவம் அடைந்திருக்காங்களா அப்படிங்கிற அடிப்படையில் மட்டுமே ராகு கேதுடைய கல்லை நம்ம தேர்ந்தெடுக்க முடியும். அப்படி இல்லைன்னா சாதாரணமாக கோமேதகம் வைடூரியத்தை அணியக்கூடாது. அதை முழுமையாக ஆய்வு செஞ்சுதான் நம்ம ராகு கேதுடைய கல்லை அணியலாங்க. மற்றபடி இப்ப லக்னத்திற்கு உண்டான கல்லை அணிஞ்சாலே நம்மளுக்கு நல்ல மாற்றங்கள் வரும். ராசியின் அடிப்படையில் கற்கதை அணிவதை தவிர்க்க வேண்டும். லக்னத்தின் அடிப்படையில் மட்டுமே கல்லை அணிய வேண்டும் அப்படிங்கிறதாங்க இந்த பதினுடைய அமைப்பு. இது போன்ற இன்னும் பல்வேறு ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்ம கொடுப்போம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பிறருக்கு பயன்பட்டு ஷேர் பண்ணுங்க. இரண்டும் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய நம்பர் மூலமா வாட்ஸ்அப் மூலமா நீங்க ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.